எப்படி கிடக்குன்னு.
இந்த இது கை திருப்பி ஒன்றும் காய்ச்சலனாக்கா பார்ப்போம்.
கலவன்லாம் போட்டு மச்சான் இதுக்கு என்ன அடிக்கும்? சும்மா கலவங்கூட்ட என்ன வந்துட்டாங்க பாருங்க எனக்கு.
காய்ச்சி காய்ச்சி பார்க்கலாம். செட்டாக வந்தால் போடுவோம். பேசுங்க.
என்ன புளி?
இங்கே பாருங்க, எவ்வளோ புழு இருக்குன்னு பாருங்க இந்த பத்தையில்.
ஆ
இப்படி இருந்தா எங்களுக்கு எப்படியான வருமானம் வரும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
ஒரு பத்தையில் 3 கொட்டை 4 கொட்டை இருக்கு.
ஆ
இப்படி கொட்டை விழுந்தா எங்களுக்கு எப்படி போதுமான வருமானம் வரும் இதில்?
என்ன
இங்கே பாருங்களேன்.
எப்படி இருக்குண்டி?
எனது பேர் நிசாம். நான் மணியரசங்குளத்தில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கேன். கச்சங்கோட்டை ஒரு ஏக்கருக்கு போட்டுருக்கேன். இந்த கச்சங்கோட்டை வந்து எங்களுக்கு பாதி நஷ்டத்தை கொண்டு வந்துருச்சு. என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, எங்களோட கச்சங்கோட்டை பத்தையே பாருங்கள், நீங்கள் பார்த்தா விலங்கு உங்களுக்கு. இதுக்கு மருந்தடிச்சு எங்களுக்கு அழுத்து போய்த்து. இதில் கொண்டு ஏபிசியில் ஒன்று காட்டுன சொல்கிறாங்க, சரியான புழு இருந்துச்சுனான்னு கேட்குறாங்க. காட்டின உடனேயும் ஃபார்மசிக்கு இந்த இதுக்கு போக சொல்கிறாங்க. இங்கே எண்ணெய் கடைக்கு போங்க, எண்ணெய் கடையில் இருந்து பேட்டக்கோ அடிங்கன்றாங்க. பேட்டக்கோ வாங்கி அடித்து கிட்டத்தட்ட இதுக்கு அடிச்சிருப்போம் 10,000க்கு மேலான பேட்டக்கோ வாங்கி. அதால் அடித்து அடித்து எங்களுக்கு அழுத்து போய்து. அதில் பத்தையில் பாருங்கள் எத்தனை கொட்டை இருக்குண்டு, 3 4 கொட்டை இருக்கு. இப்படியே நான் பேட்டக்கோ அடித்ததுக்கு எங்களுக்கு பத்தையில் ஒன்றும் இல்லை, காசு வராப்புல கிடக்கு எங்களுக்கு. இது அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று காண்டு எங்களுக்கு நஷ்ட ஈடு என்ன மாதிரியாச்சும் வாங்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இங்கே பாருங்கள் புழுவே எப்படி இருக்குண்டு. இந்த புழு இப்படி இருந்துச்சுண்டா நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் கொண்டுட்டு போகிறோம் பாருங்கள். ஒரு பத்தையில் எத்தனை புழு இருக்குண்டு, கருத்த கருத்த புழு, வெள்ளை புழு, எல்லா புழுவும் தான் இருக்கையில். இந்த பத்தையே இப்படி சுருட்டி சுருட்டி வச்சிருந்தா எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் எப்படி கொண்டுட்டு போய் திரிக்கிறோம்? இப்படி நஷ்டத்தில் எப்போவும் நாங்கள் பேத்திட்டு இருக்கலாய். ஏதாச்சும் ஒரு முடிவுன்னு அரசாங்கம்.
3 வருஷத்துல 3
3 வருஷத்துலேருந்து இந்த புழு அடிச்சிட்டே இருக்கு, லாபமே இல்லை.
லாபம் இல்லை.
இதை யாரும் பார்க்குறாங்கல்ல, தேடுறாங்கல்ல. இது பாருங்கள் புழுவே என்ன மாதிரி இருக்குண்டு, சரியான புழுவாக கிடக்கு. பத்தே சுருக்கி சுருக்கி அடிச்சிட்டு தான் இருக்கு. இதில் ஒரு தீர்வும் இல்லை, ஒன்றும் காண்ற அளவுக்கு ஒரு விஷயமும் இல்லை.
கிட்டத்தட்ட எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
இது கிட்டத்தட்ட 1,50,000க்கு மேலே செலவு போய்த்து. வேட்டக்கோவை இங்கே அடிச்சிப்போம் நியாயமான சல்லி. இப்போ இதில் வருமானம் பிடுங்கி எடுத்தால் ஒரு 50 கொத்து 60 கொத்து தான் பாரு. அதே பிடுங்குறா கழுவு கொடுத்தா எங்களை விஷயம் முடியுது. எங்களுக்கு பாதி நஷ்டம் தான் பாரு. தண்ணி அடித்த காசு இல்லை, கரண்ட் பில் அதுக்கு வேறையாக வருவது. இப்படியான பாதி நஷ்டத்தில் நாங்கள் பேத்திட்டு இருக்கோம். இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு முடிவு ஒன்று தரணும் எங்களுக்கு.
என் பேர் நியாஸ். நான் மலேசியாவில் இருக்கேன். சரி, எங்களுக்கு அந்த அந்த கச்சானுங்களையும் சோளத்துலேயும் கொஞ்சம் நோயாகி உழுவுது சார். அது உலகுல வச்சுங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியா? இவ்வளோ பேர் கண்ண பேர் வெள்ளம் வச்சு இந்த இது செய்கிறாங்க. நோய் நோய் இந்த இந்த கச்சானும் சோளமும் அந்த பயிரெல்லாம் போடுறாங்க. அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கு அரசாங்கத்தில் முன்னிச்சு ஒருத்தரும் வராங்கல்ல. ஏன்னா வந்து செய்ய ஒன்றும் செய்கிறாங்கல்ல, செய்கிறாங்க தான். ஆனால் அது அடிங்க இது அடிங்கன்னு போய் திடுறாங்க. அது என்ன விஷயம்னு ஒன்றும் விளங்குல. எங்களுக்கு கொட்டையும் உழுவுல, கொட்டை உழுவுல, சோளத்தில் கலவை கொட்டை வருது. அதெல்லாம் என்ன செய்கிறேன்னு விளங்குல. நீங்கள் அரசாங்கம் தான் கொஞ்சம் முன்னின்று வந்து செய்யணுங்க எங்களுக்கு. சரியா? நம்ம என்ன செய்கிறேன்னு விளங்குல சார். இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு சொல்லி விளங்கு சார் உங்களுக்கு. அதை பார்த்து அப்படின்னு செஞ்சு எங்களை ஆயிரக்கணக்கான ஆனால் பயிரும் செய்கிறோம் நாங்கள். ஆயிரக்கணக்கான மனேசவனம், வட்டமடு, சூரங்கல் அப்படின்னு கல்குழி அப்படின்னு எங்கும் ஏகத்துக்கு ஃபுல்லாக பயிர் செய்கிறோம். பயிர் செஞ்சு தான் இருக்கோம். ஆனால் வாழ்வாதாரத்துக்கு அந்த பயிர் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு லாபம் உண்டு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் பிரச்சனை கிடக்கு. நீங்கள் பார்த்து அப்படின்னு செய்யுங்களேன்.